இந்த ராசிக்காரர்களிடம் இப்படி பேசினால் காரியம் சாதிக்கலாம். இன்னைக்கு நம்மளுடைய செயல்கள் வந்து நடக்கணும் அப்படின்னா ஒவ்வொருத்தர்கிட்டையும் நம்ம வந்து எப்படி பேசணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா நம்மளுடைய செயல்களை ஈஸியாக நடத்தலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம கூட வேலை பார்க்குறவங்க வந்து எந்த ராசி அவங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவங்க கிட்ட எப்படி பேசினா நம்ம வேலை வாங்க முடியும், பிரச்சனை இல்லாமல் போக முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஒரு நாள் முழுவதும் பார்த்திங்கன்னா வந்து அலுவலகத்தில் இருக்கிறோம். அதே மாதிரி வீட்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி நேரத்தை கழிக்கிறோம். அப்போ இந்த ரெண்டு இடத்துலையும் நம்ம பழகக்கூடியவங்க அவங்க எப்படிப்பட்டவங்க, எப்படி குணமுடையவர்களாக இருக்கிறாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா நம்ம லைஃப்பில் 100% வந்து நிம்மதியாக வந்து இருக்க முடியுங்க. அப்போது எந்த ராசிக்காரவங்க எப்படிப்பட்ட குணமுடையவங்க, அவங்க கிட்ட எப்படி பேசினா நம்ம வந்து நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியும், நம்ம நினச்ச காரியத்தை அவங்க கிட்ட நம்ம வந்து நடத்திக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க, உங்களுடைய ராசி என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மொதல் பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரவங்க. இந்த மேச ராசிக்காரவங்க கிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக பேசணுங்க. இவங்க கிட்ட நீங்கள் நினச்சது வந்து நடக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க கிட்ட பாராட்டி பேசுங்க. நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை நல்லா வந்து நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, இந்த மாதிரி அவங்க செஞ்ச உண்மையாலும் செஞ்ச நல்ல விஷயத்தை தான் பாராட்டணும். பாராட்டணுமே அப்படிங்கிறதுக்காக சம்மந்தமே இல்லாமல் பாராட்டினாலும் அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட வாக்குவாதம் மட்டும் செய்யக்கூடாது. ஒருவேளை வாக்குவாதம் செய்கிற சூழ்நிலை வந்துச்சுன்னா நீங்கள் அமைதியாக போயிடுங்க. இல்லைன்னா நீங்கள் தான் வந்து தோக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரவங்க. இவங்க வந்து கனிவாக பக்குவமாக வந்து இவங்க கிட்ட பேசணும். இவங்க கிட்ட கோபம் மட்டும் பட்டுட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் தலைகீழாக நின்னாலும் நீங்கள் வந்து கேட்குற வேலையை அவங்க செய்யவே மாட்டாங்கங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரவங்க. இவங்க வந்து இவங்க கிட்ட நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா அதிகமாக பேசவே கூடாதுங்க. இவங்க கிட்ட நார்மலாக ரெண்டே வார்த்தையில் எந்த விஷயத்தையுமே பேசி முடிச்சிடுங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து உங்களை ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இல்லை ஃபேமிலியில் ஹாப்பியாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி ஹாப்பியாக இருக்கீங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குது, நீங்கள் தொழில் எப்படி பண்ணுறீங்க, வருமானம் எங்கேருந்து வருது, உங்களுக்கு என்ன ப்ராஃபிட் வருது, நீங்கள் இன்னும் என்னென்ன பண்ணிகிட்ருக்கீங்க, யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க, யார்கிட்ட பழகிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற எல்லா விதத்தையுமே இவங்க வந்து கண்டுபிடிப்பாங்க. ஆனால் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பாங்க. அதனால் இவங்க கிட்ட அதிகமாக பேசாதீங்க. நீங்கள் 2 வார்த்தை பேசினா கூட இவங்க அப்படியே பேசி பேசி உங்ககிட்ட மொத்தத்தையும் வந்து தான் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பிளான் போடுவாங்க. இவங்க கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. கடக ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப பாசமாக இவங்க கிட்ட பேசணுங்க. இவங்க கிட்ட சீக்கிரமாக எல்லா உதவியுமே கிடைக்குங்க. இவங்க ஒரு அப்பாவித்தனமானவங்களாகவும் இருப்பாங்கங்க. உங்களுடைய நண்பர்கள் யாராவது இந்த ராசியில இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா சிம்ம ராசிக்காரவங்க கிட்ட பொறுமையா பேசுங்க. படபடன்னு பேசிட்டு போயிட்டே இருப்பாங்க இவங்க. ஆனால் இவங்க கிட்ட நீங்கள் நேர்மையாக பேசலைன்னா உங்களுக்கு கட்டம் கட்டிடுவாங்க. ரொம்பவுமே ட்ரபிள் கொடுக்கக்கூடியவங்களா மாறிடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரவங்க. இந்த கன்னி ராசிக்காரவங்க வந்து நட்பை முறிச்சிக்க கூடாதுங்க. அவங்கனால நீங்கள் நிறைய வந்து சாதிக்கலாம். ஆதாயம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கேட்ட உதவியை உடனே செய்வாங்க. ஆனால் இவங்க கிட்ட கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்து பேசுங்க. இல்லைன்னா நீங்கள் அவங்கள ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏமாத்துறீங்கன்னா அதை சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரவங்க. இந்த துலாம் ராசிக்காரவங்க கிட்ட ஜாலியாக பேசலாம். இவங்க கம்பீரமாக உங்களைய நடத்துவாங்க. கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. உங்களை சீக்கிரமாக எடை போட்டுருவாங்க. நீங்கள் இதுக்கு தேறுவீங்களா தேற மாட்டீங்களா அப்படின்னு மார்க் போட்டு கண்டுபிடிச்சிருவாங்க. உங்கள் ஃப்ரெண்டு யாராவது துலாம் ராசிக்காரவங்களா இருக்காங்களா? அப்போ கண்டிப்பாக கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களை பற்றி கண்டிப்பாக கணிச்சு வச்சுருப்பாங்க. விருச்சிக ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா அன்பா அனுசரணையாக இவங்க கிட்ட பேசணுங்க. கொஞ்சம் கிண்டல் அடித்தா நீங்கள் அவ்வளோதான் காலியாயிடுவீங்க. இவங்க உங்களே வச்சு செஞ்சிருவாங்க. இவங்க அன்புல வந்து தென்றல், கோபத்துல சுனாமினே சொல்லலாம். அடிச்சு தூக்கி போட்டுருவாங்க. அடுத்ததா வந்து தனுசு ராசிக்காரவங்க. இவங்க கிட்ட அன்பா பேசி காரியம் சாதிக்கலாம். இவங்களை 4 வார்த்தை பாராட்டுங்க. அன்புக்கு நான் அடிமை அப்படிங்கிறது குணம் இவங்களுக்கு. வில்லுக்கு விஜயன், அர்ஜுனன் தனுசு ராசிங்க. மகர ராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா நிறைய புலம்புவாங்க. அப்படியே நம்ம வேணாங்க, அவங்க இயல்பு அது. கடுமையா உழைப்பாளியா இருப்பாங்க. பேச்சு தான் முன்ன பின்ன இருக்கும், ஆனா ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க. கும்பராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா அடுத்த அம்பானி இவங்க தான்னு நம்புற மாதிரி பேசுவாங்க. ஆமாங்க, நீங்களும் உங்க சாதனைகளை சொல்லுங்க. உங்க இதுல யாராச்சும் அம்பானி இருக்காங்களா? கும்பராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா உங்க நண்பர்களை பத்தி கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மீன ராசிக்காரவங்க அசந்தா ஆற்றுல இல்லைங்க, காற்றுல கூட மீன் பிடிப்பாங்க. மற்றவங்க ரகசியங்களை எல்லாம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. இவங்க கொஞ்சம் வந்து யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. அப்படி யோசிக்காம பேசுனீங்கன்னா சிக்கல்ல நீங்க சிக்கிடுவீங்க. கவனமா இவங்க கிட்ட பேசணுங்க. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு ராசினரை பத்தியும் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ இவங்க கிட்ட நீங்க எப்படிலாம் ஜாக்கிரதையா பேசணும் அப்படிங்கிறத இனிமேட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையாலுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் மூலிமா தெரியப்படுத்துங்க. நன்றி.